இளைச்சவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளுங்கிறது பழமொழி. ஆமாங்க, கொள்ளை வச்சு ஒரு சுவையான தோசையை சாப்பிட்டே நீங்கள் உங்களுடைய உடம்புல இருக்க கொழுப்பு சத்தை நிறைய குறைக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு அரை கப் அளவுக்கு கொள்ளு நல்லா கல் நீக்கி சுத்தம் பண்ணி எடுத்து அதை கழுவி தனியாக ஒரு பாத்திரத்தில் ஊற வச்சுக்கோங்க. குறைந்தது ஒரு 4 to 6 மணி நேரமாவது இது நல்லா ஊறணுங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு இட்லி அரிசியை எடுத்திருக்கேங்க. இந்த இட்லி அரிசியையும் இதே மாதிரி நல்லா கழுவி ஒரு 4 to 6 மணி நேரம் வரைக்கும் நல்லா கழுவி இந்த மாதிரி தனியாக ஒரு பாத்திரத்தில் ஊற வச்சுக்கோங்க. 4 மணி நேரத்துக்கு அப்புறமா கொள்ளு நல்லா ஊறிடுச்சுங்க. இந்த ஊறின கொள்ளை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்குவோம். அதே மாதிரி அரிசியையும் தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாவு கூட அரைக்கிறதுக்கு நம்ம முதல்ல என்ன பண்ணிக்கணும்னா, ஒரு 15 நிமிஷத்துக்கு இல்லை 20 நிமிஷத்துக்கு சுடு தண்ணியில் வர மிளகாய்களை அல்லது காஷ்மீரி மிளகாய்களை ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதை இந்த அரிசி கூட சேர்த்து மிக்சியில் மைய நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். மாவு பார்த்திங்களா எந்த அளவுக்கு அரைஞ்சிருக்குன்னு. வரமிளகாய் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக கொள்ளு பருப்பை ஊற வச்சதை அதையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். கொள்ளு பருப்பும் இட்லி அரிசியும் வேறு வேறு தன்மை உடையது. அதனால் அதை ஒன்றா போட்டு அரைச்சிங்க அப்படின்னா அது சரியான பதத்தில் அரைப்படாது. அதனால தான் நம்ம தனித்தனியாக ஊற வச்சு தனித்தனியாக அரைச்சி அதை இந்த மாவில் சேர்த்திக்கிறோம். கொள்ளு பருப்பில் நிறைய நன்மைகள் இருக்குது. இதில் நார்ச்சத்தும் அதாவது ஃபைபர் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்குங்க. அதே நேரத்தில் நம்மளுடைய உடல் உஷ்ணத்தை அதிகரித்து அதனால் கொழுப்பு சத்தை நல்லா கரைச்சி கொடுக்குங்க. வாரத்துக்கு ஒரு தடவை அல்லது 2 தடவையாவது இந்த தோசையை சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொழுப்பு சத்து நல்லாவே குறைஞ்சி வருங்க. இப்போ தோசைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோம். இதை நல்லா கலந்து விட்டுக்கங்க. இந்த மாவு தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். அதாவது நம்ம அடை தோசை ஊற்றுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பருப்பு அடையெல்லாம் செய்கிறோம்ல, அந்த பதத்துக்கு நீங்கள் நல்லா கரைச்சி எடுத்துக்கணுங்க. இது கூடவே ஒரு ஃப்ளேவர் ஆட் பண்ணுறதுக்காக அடுத்ததாக பெரிய வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டு அரைக்க போகிறோங்க. இப்போ அதை வந்து நீங்கள் ஏதாவது உங்ககிட்ட இந்த சாப்பரெல்லாம் இருந்தது அப்படின்னா அதுலேயும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பை கொஞ்சம் சரி பார்த்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் உப்பு நீங்கள் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்கனவே வரமிளகாய்களை சேர்த்துருக்கோம், அதனால் வேறு எதுவும் காரத்துக்கு சேர்த்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் காரசாரமாக வேணுங்கிறதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரே ஒரு பச்சை மிளகாயை மட்டும் சேர்த்த போகிறேங்க. என்கிட்ட சாப்பர் இல்லைங்கிறதுனால நான் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பல் அளவுக்கு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கறிவேப்பிலை அது எல்லாத்தையும் சேர்த்து பல்ஸ் மோடில் மிக்சி ஜார்லேயே அடிச்சுக்க போகிறேன். அப்போ தான் இது தோசை ஊற்றும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒன்றும் பாதியுமாக அரைச்சி அதை இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ மாவு 4 மணி நேரம் அரைச்சி புளிக்க வச்சுக்கணுங்க. 4 மணி நேரத்துக்கு அப்புறமா தான் நம்ம இந்த மாவை எடுத்து யூஸ் பண்ணுறோம். 4லேருந்து 6 மணி நேரம் கூட நீங்கள் நல்லா புளிக்க வச்சுக்கலாம். புளிக்க வச்சிங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும், தோசையில் ஊற்றுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இதில் நம்ம தயிர் சேர்த்தாவோ அல்லது ஈஸ்ட்டு அந்த மாதிரி நம்ம வந்து புளிக்க வைக்கிறதுக்கான எந்த ஒரு வெளிப்பொருளையும் சேர்த்தலை. தானாகவே அந்த மாவு வந்து புளிச்சு வந்தால் தான் அது நல்ல டேஸ்ட் இருக்கும். இப்போ இதுக்கு கொஞ்சம் சுவையை அதிகப்படுத்துறதுக்காக கொஞ்சம் பெப்பரும் ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் நீங்கள் தேவைன்னா பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கங்க. இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும் சாப்பிடும்போது. நீங்கள் தேவைன்னா கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய் கூட இது கூட சேர்த்துக்கலாம். அல்லது உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த தோசையிலேயே நீங்கள் கேரட், பீட்ரூட் அல்லது முட்டைக்கோஸ் எது வேணும்னாலும் நீங்கள் துருவி சின்ன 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 மெலிசான துண்டுகளாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்போ நீங்கள் தோசை வாக்கும் போதே அப்படியே அதுலேயே அந்த சூட்லேயே அந்த காய்கறியெல்லாம் வெந்து வந்துருங்க. பாருங்கள், இப்போ நான் வந்து அளவாக ஒரு 2 கரண்டி மாவு எடுத்து நல்லா சூடான தோசைக்கல் மேலே ஊற்றுறேன். இப்போது வந்து ஊற்றும் போது தோசைக்கல் வந்து நல்லா ஹெவியாக ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஊற்றுனதுக்கு அப்புறமா அந்த ஓரங்களுக்கு ஒரு கொஞ்சமாக எண்ணெயோ அல்லது நெய்யோ விட்டுக்கங்க. கொஞ்சமாக ஊற்றுனா போதும். அப்படியே ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் நெய் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சு மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா இந்த தோசை கண்டிப்பாக நல்லா வேகுங்க. வேக வைக்கும்போது நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் மிதமான தீயில் வேக வச்சுக்கணுங்க. ஒரு சைட் பாருங்கள், இப்போ நல்லா கிறிஸ்பாக வெந்து வந்துருச்சு. இப்போ நீங்கள் அந்த தோசையை திருப்பி போட்டு இன்னொரு சைடையும் இதே மாதிரி மிதமான தீயில் கொஞ்சம் பொறுமையாக செய்யணுங்க. இந்த தோசை இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் வந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க.
நல்ல மொறு மொறு மொறுன்னு வந்ததுங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்ததுங்க. இந்த கொள்ளு பருப்பை நம்ம சும்மா எப்போவுமே கடைஞ்சி கொடுத்தோம் சாப்பாடோடு சேர்ந்து பிசைஞ்சு சாப்பிட்றது அப்படின்னா குழந்தைங்களுக்கு அவ்வளோவா பிடிக்காது. கொள்ளை வந்து இந்த மாதிரி வித்தியாசமாக ஒரு அடை தோசை மாதிரி அல்லது தோசை மாதிரி செஞ்சு அது கூட நீங்கள் கொஞ்சம் காய்கறி இது எல்லாத்தையும் டாப் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா லஞ்ச் பாக்ஸுக்கு கூட ரொம்ப நல்ல ரெசிபியாக இருக்குங்க. இது கூட ஒரு தக்காளி சட்னியோ அல்லது தேங்காய் சட்னியோ அந்த மாதிரி எது இருந்தாலும் போதுங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதில் ஏற்கனவே நம்ம காரம் உப்பு எல்லாமே சேர்த்து மாவையும் ஒரு 4 மணி நேரம் புளிக்க வச்சதுனால செம்ம டேஸ்டியாக வரும், கிறிஸ்பியாக வரும், நல்ல கலரையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்தை நல்லா கரைச்சி கொடுக்கும். சளி பிடிச்சவங்க இதில் வரமிளகாய்க்கு பதிலாக மிளகு கொஞ்சம் நிறையா சேர்த்து இந்த தோசையை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சளியும் நல்லா குறைஞ்சி வருங்க. சளி பழுத்து வெளியில் வரும். இவ்வளவு நன்மைகள் இருக்கக்கூடிய இந்த தோசையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.